வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிவகங்கை சிவா. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு பருத்திப்பால் கடையை பற்றி பார்க்க போகிறோம். இந்த கடை எங்கே இருக்குன்னா சிவகங்கை டு திருப்பத்தூர் ரோடு. ஆமாம், சிவகங்கையிலேருந்து ஒரு 2 கிலோமீட்ரு. ஆமாம், பெருமாள்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா இந்த கடை இருக்குது. இந்த கடையில் பார்த்தீங்கன்னா பாரம்பரிய முறைப்படி பாலில் பருத்திப்பால் செஞ்சு கொடுக்குறாங்க. சூப்பராக இருக்கும் பாருங்கள். மேலே வந்து தேங்காய் திருவி போட்டிருப்பாங்க, அது வேறு லெவலாக இருக்கும். அந்த தேங்காவுக்கும் அந்த பருத்திப்பாலை குடிக்கும்போது அப்பா அப்படி தான் இருக்கும். இந்த பருத்தி பால் குடிக்கிறதுனால ஏகப்பட்ட நன்மைகள் நம்மளுக்கு இருக்குது. உடம்புல கெட்ட கொலஸ்ட்ரால் இருந்துச்சுன்னா ரத்தத்துலேருந்து வெளியேற்றும். ரத்த அழுத்தம் இருந்துச்சுன்னா அது கொஞ்சம் கட்டுக்குள்ளே இருக்கும். அப்புறம் வந்து உங்களுக்கு வந்து இரைப்பையில், குடலில் இந்த மாதிரி இதில் வந்து அல்சர்னால் புண்ணு இருந்துச்சுன்னா இந்த டெய்லி நீங்கள் பருத்தி பால் குடிச்சிங்கன்னா எல்லாமே அந்த புண்ணுலாம் ஆறி சீராயிரும் உங்களுக்கு. நீங்கள் இந்த பக்கம் வந்தால் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கடை வந்து ரொம்ப வருஷமாக இருக்குது. ஆமாம், வரைக்கும் 50 வருஷம் இருக்கும். ஆமாம், பழைய காலத்து கடை. ஆனால் பாரம்பரிய முறைப்படி இன்னும் அதே மாதிரி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Okay, bye friends.